Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல நம்ம Nila காயத்ரியை போய் பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நம்ம காயத்ரி அப்படியே Nila வை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் Nila காயத்ரி கிட்ட என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுறாங்க. இந்த மாதிரி Chozhan உங்ககிட்ட பேசியிருக்கவே கூடாது நியாயப்படி, ஆனாலும் பேசிட்டாப்ல. எவ்வளோ நாளாக உங்களுக்கு சேர சோழனை தெரியும் அப்படின்னு கேட்குறப்ப ரெண்டு வாரமாக தெரியும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டு வாரத்தில் நீங்கள் சோழனை விரும்ப ஆரம்பிச்சிட்டிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமாக இருக்கா? Chozhan யார், அவனை பற்றின விஷயம் எதுவுமே தெரியாமல் நீங்கள் எப்படி விரும்ப ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இல்லை, அவர் ரொம்ப நல்லவர், என்கிட்ட சிரித்து சிரித்து பேசினார், நான் நான் வந்து ரொம்ப இதாக இருந்தப்பெல்லாம் எனக்கு ஆறுதலாக இருந்தார் அப்படி இப்படின்னு சோழனை பற்றி ரொம்ப உயர்த்தி பேசுது இந்த காயத்ரி. அவர் அப்படி தான் பேசுவார், என்கிட்டயே பேசி தான் என்னைய கல்யாணம் பண்ணார் அப்படின்னு பதிலுக்கு Nila சொல்ல, இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்டு, திருவண்ணாமலையா, நானும் திருவண்ணாமலை தான், சூப்பரான ஊர் அப்படின்னு ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு சம்பவமே இல்லை. இங்கே வீட்டில் தான் பயங்கரமான சம்பவம். நம்ம Chozhan பயங்கரமாக புலம்புறாப்புல, எதுக்காக எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் சும்மா தானே செஞ்சேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இவங்க வந்து ட்ராமாவை இன்னும் அதிகபட்சமாக கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம Cheran Pandian கூட நம்ம நடேசன் வேறையா சேர்ந்துக்கிட்டாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Pandian நம்ம Pallavan க்கு ஃபோன் பண்ணுறாப்புல. என்னது, காயத்ரியோட அம்மா அப்பா தாய் மாமா எல்லாமே வராங்களா, காயத்ரியோட தாய் மாமா எக்ஸ் மிலிட்ரியா அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி இந்த பக்கம் சோழனை இன்னும் பயமாக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நடேசன் நான் போய் வேஷ்டி சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்புல. இந்த பக்கம் நம்ம Chozhan என்னென்னமோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் இவங்க கேட்குறதா இல்லை. அதுக்கப்புறம் என்ன, தனியாக ரூமுக்குள்ளே போயிட்டு ஃபீல் பண்ணுறாப்புல நம்ம Chozhan செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் பார்த்து நம்ம Pandian மொபைலை ஆன் பண்ணி வீடியோவை வச்சுட்டு அப்படியே நிற்கிறாப்புல. மறுபடியும் வெளியில் வர்ற நம்ம Chozhan வீட்டை விட்டே ஓடிடலாம் அப்படின்னு ஓட பார்க்குறாப்புல. ஆனால் நம்ம சேரனும் Pandian உம் பிடிச்சி சேரில் உட்கார வச்சு எங்கேயும் ஓடிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி காவல் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. Chozhan என்ன செய்யறதுன்னே தெரியாமல் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. அடுத்த வாரம் காமெடியாக போகுதுன்னு நினைக்கிறேன், பொறுத்திருந்து பார்க்கலாம்.